வணக்கங்க. நம்ம நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தோம்னா பாதி காய் வேஸ்ட் பண்ணிடுவோம். அப்படி வேஸ்ட் ஆகாமல் எப்படி முழுசாக நம்ம பயன்படுத்தலாங்கிறத பார்க்குறாங்க. நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே நல்லா உப்பு தண்ணியில் கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் காய் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டு ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு காயை வேக வச்சுருங்க. எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி ஜாரில் வந்து ஆறின காய் போட்டுட்டு அந்த வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியவே விட்டு நிரப்பிக்குங்க. ஒரு 6-7 பச்சை மிளகா உள்ளே போட்டு நல்லா குலுக்கி விட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது வந்து நம்ம ஒரு 2-3 நாள் ஆன பிற்பாடு நம்ம அப்படியே வெறுமனேவும் சாப்பிட ஆரம்பிக்கலாம். மோரில் வந்து நெல்லிக்காய் எடுத்து போட்டு அடித்து மோர் நெல்லிக்காவும் குடிக்கலாம். நம்ம வந்து ஊறுகாய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வச்சுருந்து ஒரு 20 நாள் கூட வச்சுருந்து அப்படி பயன்படுத்தலாங்க. நெல்லிக்காய் கெட்டு போகாது. நீர் நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லி இதை வந்து என்ன சமையலுக்கு என்ன வேணாலும் பயன்படுத்தலாம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.